உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட 298 நாளை கடந்துருச்சு. இந்த வேளையில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் என்பது உச்சகட்ட நிலையில் நேற்றிலிருந்து ஆரம்பமாயிருக்குன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். மறுபக்கம் ஒலிம்பிக் போட்டியில் பல்வேறு அனாச்சாரங்களும் பல்வேறு குளறுபடிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. உள்ள இஸ்ரேலுக்கான ஆதரவு பெருகி இருக்கிறனால இஸ்ரேல் விஸ் பலஸ்தீன் என்ற அந்த வாய் தகராறு என்பது ஒலிம்பிக் போட்டியிலே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 9 மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லுது, நாங்கள் ஹமாஸை அழிக்கும் வரை இந்த போரை நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலையில நிற்குது. ஸோ இதனால ரஷ்யா ஃபெடரேஷனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய லெவோரா என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஹமாஸ் ஒரு டம்மி பீஸ் கிடையாது, ஹமாஸை எடுத்து எடுப்பில் அழிக்கக்கூடிய ஒரு நிலையில அது கிடையாது, அது ஒரு தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால ஹமாஸை அழிச்சாதான் இந்த போர் நிறுத்தம் நடைபெறும் அப்படின்னா உங்களுடைய வாழ்நாளில் ஹமாஸை அழிக்கவே முடியாது, இந்த போர் நிறுத்தத்தை உங்களால் கொண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்யுது. மறுபக்கம் இன்னைக்கு டெல்லவியூவில் நெத்தனியாவுக்கு எதிராக 10,000 நபர்கள் டெல்லவியூவில் ஒன்று கூடி உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், பணைய கைதிகள் பரிமாற்ற உடன்படிக்கையை ஏற்றுக்கணும் இந்த நெத்தன்யாகு அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கையோடு இன்னைக்கு டெல்லவியூவில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது இந்த போராட்ட களம் என்பது. அப்ப யூதர்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு போராட்ட வடிவுல இந்த போர் நிறுத்தம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனா யூதர்கள்ல இப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் அப்படின்னா எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடியவர்கள் பல நபர்கள்னு சொல்லலாம். ஏன்னா ரஃபாவுடைய எல்லையாகட்டும், இன்னும் பிலடெல்பியா காரிடோர் போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த குடியேற்றவாசிகள், அதாவது சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் காசாவுக்கு செல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகள், நீர்கள் என்று அனைத்து விதமான அத்தியாவசிய பொருட்களும் தடுத்து நிறுத்தி உடைச்சு தும்சமாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்ப இவர்கள்ட்ட அந்த மிருகத்தனம் என்பது உள்ள இருக்கு. ஒரு குடிமக்களாக இருந்து கொண்டு அவர்களும் ஒரு மனிதராக இருந்து கொண்டு உள்ள பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவையும் அடிப்படை தேவையும் நிறுத்தக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு ஒரு மிருகங்களை, ஒரு காட்டு மிராண்டிகளை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஜியோனிஸ்ட தீவிரவாதிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியாச்சு, என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் மத்திய காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலை, அதாவது சுத்தமான நீர்நிலை, நீர்த்தேக்கம், கொஞ்சம் கொஞ்சமா தேக்கம், நீர்த்தேக்கம் இருந்திருக்கு. ஸோ இந்த நீர்த்தேக்கத்தின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அந்த நீர்த்தேக்கத்தை கண்டுபிடிச்சு இன்னைக்கு முற்றும் முழுதுமாக அழிக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளை பதிவிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டு மகிழ்ச்சி அடையுது இந்த வெறிபிடித்த இஸ்ரேலுடைய காட்டுமிராண்டிகள். ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் இவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு போர் நிறுத்தத்திற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாத நிலையில இன்னைக்கு ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF ராணுவ பிரிவில் இருக்கக்கூடிய பெட்டாலியன் குரூப்ல முக்கால்வாசி ராணுவ துருப்புக்கள் எல்லாமே ஹிஸ்புல்லாவை நோக்கி அழைத்து இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய லெபனானுடைய எல்லையில இருந்து கொண்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோட சண்டை போடுவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதற்கான உத்தரவை 2-3 தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்காட்டிலிருந்து பெற்றுட்டாங்க. அமெரிக்கா பச்சை கொடி காட்டினால நேற்று இரவு சரியா 3 மணியிலிருந்து ஆரம்பிச்ச சண்டை என்பது இன்னைக்கு பல இடங்களில் போயிட்டு இருக்கு. குறிப்பாக லெபனானுடைய பேரூத்து மேல கிட்டத்தட்ட 3 இடங்களை குண்டு வீசியிருக்கிறாங்க. 3 இடங்கள்ல கிட்டத்தட்ட 10 நபர்கள் இறந்திருக்காங்க, சில குழந்தைகளும் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அப்ப நேற்று இரவுல இருந்து இந்த ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கான யுத்தம் என்பது மிகப்பெரிய அளவில் விரிவடைஞ்சிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. இன்றைய காலையில அதிகாலையிலிருந்து சரியா சொல்லணும்னா ஒரு 3 இடம், தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய தேர் கியாம், கஃபாரி, அதே போல வந்து ரமானா என்று சொல்லக்கூடிய இந்த இடங்கள் மேலதான் அதிகமான முறையில இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவாகட்டும், அதே போல அங்க இருக்கக்கூடிய மூத்த உலமாக்கள் ஆகட்டும், இவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, இஸ்ரேலுக்குள்ள நாங்கள் உள்ள நுழைந்துட்டோம்னா நிச்சயமாக இஸ்ரேலை வீழ்த்தாமல் விட மாட்டோம். அதே போல அவர்கள் லெபனானுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா லெபனான்ல உள்ள நுழையக்கூடிய அந்த நிலையிலேயே அவர்கள் முற்றுமுழுதுமாக அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ எந்த விதத்திலும் தயங்காமல் இன்னைக்கு போர் முனையில இன்னைக்கு ஒரு உத்வேகத்துல வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நம்ம கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த அமீர் அப்துல்லா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவருக்கு அல்லாஹ் உயர்ந்த சுனத்தை தரணும், அவர் மர்ஹூம், அவர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். என்ன சொன்னார்னா, என்னைக்கு ஹிஸ்புல்லா இந்த இஸ்ரேலுக்குள்ள நுழையுதோ, நுழைஞ்ச அடுத்த சில கணங்களே சில மணி நேரங்கள்லேயே இந்த அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் கைப்பற்றப்படும். அல் குத்ஸ் பள்ளிவாசலை கைப்பற்றி பலஸ்தீனை விடுதலை பெற வைக்கக்கூடிய நிலையில இருந்து அவர்கள் போராடுவார்கள், விடுவிச்சுட்டு தான் அந்த நிலத்திலிருந்து வெளிவருவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாரு. ஸோ அந்த செய்தியை தான் இந்த தலைவர்களும் மீண்டு வைக்கிறாங்க. நாங்கள் உள்ள நுழைஞ்சிட்டோம்னா முழுசா இந்த போருக்குள்ள நிச்சயமாக அல் குத்ஸை மீட்போம், விடுதலை பலஸ்தீனை உருவாக்கிட்டு தான் அந்த இடத்துல இருந்து வெளிவருவோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா மேல உலக மக்கள்லாம் வெறுப்பை செலுத்தணுங்கிறதுக்காக சில டிராமா வேலைகளை இன்னைக்கு இஸ்ரேல் நேத்துல இருந்து செஞ்சுட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கோலன் ஹைலைட்ஸ் இருக்குல்ல, ஜோர்டான் பக்கத்துல இருக்கக்கூடிய கோலன் ஹைலைட்ஸ், இது எல்லாமே இஸ்ரேல் வந்து ஆக்கியபைடு பண்ணி வச்சிருக்கு சில இடங்களை. இந்த பக்கம் எகிப்து பக்கம் பார்த்தீங்கன்னா சினாய் தீபகற்பம், இதை கொஞ்சம் ஆக்கியபைடு பண்ணி வச்சிருக்குது. ஸோ இந்த ஜோர்டான் பக்கத்துல இருக்கக்கூடிய கோலன் ஹைலைட்ஸை நோக்கி கடந்த 9 மாதங்கள்ல பல முறை வந்து ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை ஒரு காரணமாக வைத்து நேற்று நடந்த ஒரு தாக்குதல்ல ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தி அங்க இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்கள் அவர்கள் எல்லாமே யூதர்கள் என்று சொல்லி அவர்கள கிட்டத்தட்ட 30 நபர்களை கொன்றுச்சு ஹிஸ்புல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை வேகமா இஸ்ரேல் பரப்பிட்டு இருந்துச்சு. இஸ்ரேலுடைய போர் தளபதியா இருக்கக்கூடிய கேலன் கூட ஊடகத்துல அது சொன்னார். ஆனா சொல்லும் போது ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு. சேனல் 12 பேட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஸ்டூடியோல ஒரு மைக் ஆன்ல இருக்குது.
அவர் வந்து ட்ரூஸ் இன மக்கள் யூதர்கள்னு சொல்ல வராரு. ஆனால் அந்த மைக்ல உள்ள இருக்கிறவர் அவங்க யூதர்கள்லாம் கிடையாதுன்னு உளறிட்டாரு. அப்ப இந்த தாக்குதலில் இறந்தவர்கள் யூதர்கள் கிடையாது. சரி, இப்போ ஹிஸ்புல்லா தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக ஹிஸ்புல்லா நாங்கள் நடத்தலைன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கு. அப்ப இந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வச்சிருக்காங்கள அயன்டோம், அதுல இருக்கக்கூடிய தாமிரா என்று சொல்லக்கூடிய மிசைல் எரர் ஆகி, அதாவது ட்ரபுள் ஆகி அது என்ன ஆயிருக்கு, ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆகி போய் அந்த கோலன் ஹைலைட்ஸில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல விழுந்திருக்கு. அந்த இடத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் அல் சம்ஸ் என்று சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல விழுந்து பல மக்கள் இறந்துருக்காங்கிறதான் செய்தி. அப்போ இஸ்ரேலுடைய இந்த அயன்டோம் கண்ட்ரோல் இல்லாமல் சுத்திட்டு இருக்குது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி ராக்கெட்டுகளை தானே ஆட்டோமேட்டிக்காக ஏவிட்டு இருக்குதுன்னு தான் நம்மளால பார்க்க முடியும். மறுபக்கம் இன்னைக்கு இதே மாதிரி ஒரு மிஸ் இவங்க சொல்றாங்க, யாருன்னா அடுத்த நிகழ்வுக்கு இவங்களே ஒத்துக்கிறாங்க. என்னன்னா இதே அயன்டோம் வந்து கொஞ்சம் மிஸ்கைட் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. அது எங்க நடந்திருக்குன்னா சிரியாவுடைய ஒரு கால்பந்து மைதானம், இந்த மைதானத்து மேல இஸ்ரேலுடைய ராக்கெட் போய் விழுந்து அந்த இடத்த டெஸ்ட்ராய்டு பண்ணியிருக்கு, அழிச்சிருக்கு. இதற்கு இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பண்ணல, இது மிஸ்கைட் ஆகி போய் விழுந்துருச்சுங்கிறாங்க. அப்ப இங்கே முரண்பட்ட கருத்து நிகழ்ந்துட்டு இருக்குது. இவர்கள் குறிவைத்து அடித்த இடம் எதுனா கோலன் ஹைலைட்ஸையும் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த கால்பந்து மைதானத்தையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பொய்யான விஷயத்தை ஹிஸ்புல்லா மேல வெறுப்புக்காக பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா தெளிவாக இந்த போர்ல ஒரு முனைப்போடு நிற்கிது. இந்த சான்ஸை பயன்படுத்தி நிச்சயமாக பலஸ்தீனை நம்ம உள்ள நுழைஞ்சு விடுவிக்கக்கூடிய சூழலை உருவாக்கணுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கு. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய அடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பயந்துட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு ஏர்பேஸ் இருக்கும்ல, இந்த போர் விமானங்களை நிறுத்தியிருப்பாங்களா, அவங்களுக்குலாம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ரமட், இது வந்து இஸ்ரேலுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரமட் டேவிட் ஏர்பேஸ், அது மாதிரி பால்மசி ஏர்பேஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஏர்பேஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட், ரெட் நோட்டீஸ் கொடுத்து அலர்ட் ஆயிருங்க, எப்போ வேணாலும் ஹிஸ்புல்லாட்டிருந்து நமக்கு தாக்குதல் வரலாம், அதனால துரிதமாக நம்ம செயல்பட்டு ஹிஸ்புல்லாக்குள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்ணணுங்கிறதுல முன்முனைப்புல இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ விஷயத்தை இஸ்ரேல் செய்யுது. இஸ்ரேலுடைய ஊடகங்கள், அதாவது சேனல் 12 அல்லது ஹீப்ரு ஊடகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடியோ தஹ்ரனோத், இது போன்ற ஊடகங்கள் பத்திரிகைகள் என்ன சொல்லுதுன்னா, நிச்சயமாக இது முட்டாள்தனம், ஹிஸ்புல்லாவோட தேவையில்லாம போர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஹிஸ்புல்லா கொஞ்சம் போரை விரிவுபடுத்துச்சுன்னா நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தான் இது பாதிப்பு, நிச்சயமாக ஹிஸ்புல்லாட்ட இஸ்ரேல்னால வெல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்களை இன்னைக்கு வந்து தெளிவாக பேசிட்டு இருக்குங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப கிட்டத்தட்ட இந்த போரை ஒரு தற்கொலைக்கு சமம் தான் நம்மளால சொல்ல முடியும். இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோட இந்த நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல 2 தினங்களுக்கு முன்னாடி நெத்தன்யாகு போய் பேசிட்டு வந்தாரு. போய் பேசிட்டு வந்த பின்னாடி தான் இப்போ இந்த ஹிஸ்புல்லாவுக்கான போர் என்பது கிடைச்சிருக்கு. ஸோ அங்கே பேசிட்டு வந்த பின்னாடியே அமெரிக்காவுடைய உத்தரவு என்னன்னா, நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, நீங்கள் ஹிஸ்புல்லாவோட போர் செய்யுங்கன்னு சொல்லிருச்சு. மறுபக்கம் Donald Trump, Joe Biden, Kamala Harris இது போன்றவர்கள்லாம் ஒரு டிராமா நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்க கையில எதுவுமே கிடையாது, அவர்கள் வந்து இன்னைக்கு போருக்கு போயிட்டாங்க, ஹிஸ்புல்லாவோட போர் செய்ய போகிறாங்க, இது மூன்றாம் உலக போருக்கு போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதற்ற நிலையை, ஒரு டிராமா வேலையை இன்னைக்கு வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்த போர்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்னன்னா, போர்ல கிடையாது, இந்த போர் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு UFC என்று சொல்லக்கூடிய குத்துச்சண்டை விளையாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹபீப் என்று சொல்லக்கூடிய சிறந்த விளையாட்டு வீரர். அவர் வந்து ஒவ்வொரு முறை ஜெயிச்சார்னா இறைவனுக்கே புகழ் அனைத்தும்வாரு, இறைவனை நினைவு கூறுவார், ரொம்ப தக்குவாதாரியா இருந்தார். ஸோ அவர் சமீபமாக ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஸோ இதே UFCயில் பலஸ்தீன் சார்பாக ஒரு நபர் கலந்துக்கிட்டார். ஒரு பேர் பிலால் முகமது. இவர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் நடந்துச்சு, எல்லாத்தையும் வெற்றி பெற்று இறுதியாக இந்த சாம்பியன் லீக் இருக்குல்ல, அதுல வந்து சாம்பியன் டிராபியை வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் வெற்றி பெற்ற தருணத்துல சுஜூது செய்து இறைவனுக்கு நன்றி செலுத்துறாரு. அதே போல வெற்றி பெறுவதற்கு முன்னாடி இன்சா அல்லாஹ், இறைவன் நாடினால் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்றாரு. நான் பலஸ்தீன் சார்பாக வந்திருக்கின்றேன்னு சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீனுடைய விடுதலை அந்த இயக்கம் இருக்கும்ல, அதை வந்து இன்னைக்கு இந்த விளையாட்டுல காட்டியிருக்கிறார். ஸோ அவர் நேர்த்தியாக இந்த குத்துச்சண்டையில விளையாண்டு சாம்பியன் பட்டத்தை அடைஞ்ச பின்னாடி புகழனைத்தும் இறைவனுக்கு அப்படிங்கிறார். அவர் நிச்சயமாக இந்த வெற்றி இருக்குல்ல, இந்த வெற்றியும் பலஸ்தீனுடைய விடுதலையுடைய வெற்றியில ஒரு அங்கமா பார்க்கப்படணும். ஏன்னா அவருடைய எண்ணம் என்ன? விடுதலை பலஸ்தீன் அடையணும்னு சொல்லிட்டு ஒரு பலஸ்தீன் நாட்டை சார்ந்தவன் நான், என் நாடு அடிபட்டு இருக்கு, மக்கள் இனப்படுகொலை ஆளாயிட்டு இருக்காங்க, குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், இந்த சூழல்ல நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ள வந்திருக்கேன், அப்ப எனது நாட்டுடைய விடுதலை என்பது எனது இந்த வெற்றியிலிருந்து ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு மகிழ்ச்சியாக அவர் அவ்வளவு கண்ணீர் மல்க அவ்வளவு பிரார்த்தனையோடு இந்த வெற்றியை செலிப்ரேஷன் பண்றாரு. அப்ப முகமது பிலாலுக்கு வாழ்த்துக்களும் துவாக்களும் பாராட்டுக்களும். இது போன்று பலஸ்தீனும் ஒரு நாள் வெற்றி பெற்று உலக மக்கள் எல்லாமே சந்தோஷப்படக்கூடிய நாள் வெகு விரைவில் இருக்கு அப்படிங்கிறதான் நமது நம்பிக்கையான வார்த்தையாக காணப்படுகிறது. மறுபக்கம் இந்த ஒலிம்பிக்குள்ள வருவோம். ஒலிம்பிக் ஆரம்பிச்சது வந்து நாசகர வேலை தான். ஏன்னா 2 தினங்களுக்கு முன்னாடி ஒலிம்பிக் ஆரம்ப நிகழ்வு அந்த செரிமனியில 3 மெட்ரோ ட்ரெயின்களுடைய தண்டவாளங்கள் எல்லாமே சீர்குலைஞ்சிருச்சு. இன்றைய தேதியில மின்சாரம் என்பது மிகப்பெரிய அந்த இடத்துல பிரேக் ஆகுது, மின்சாரங்கள்லாம் சரியா சப்ளை ஆகலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. அதை தாண்டி மிகப்பெரிய கலாச்சார சீர்கேடை நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க ரஷ்யா சீனாவுடைய அந்த செரிமனி விழாவை எடுத்து பாருங்களேன், ஒலிம்பிக்குடைய செரிமனி விழா அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆனா இந்த செரிமனி விழால முழுக்க முழுக்க LGBTQவை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அதே போல இஸ்ரேலுக்கு ஆதரவு செலுத்துகிறார்கள். இந்த பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டி இருக்குல்ல, பாரிஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டி, இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் சார்பு நிலையில இருக்கு. இஸ்ரேலியர்கள்னு சொல்லிட்டு தனி ஒரு இடமே வகுத்து இருக்குது, அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. 24 மணி நேரமா அவங்களுக்கு பாதுகாப்பு. ஆனா இங்க 24 மணி நேரம் காசாவில் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் குழந்தைகள் இனப்படுகொலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவு கேவலமான ஒரு ஒலிம்பிக்குடைய ஆரம்ப நிகழ்வை பார்க்கல. ஸோ அந்த ஒலிம்பிக் போட்டியில வரக்கூடிய ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அதுல ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, நார்மலா இன்டர்வியூ கொடுக்குறாரு. இஸ்ரேலுக்கும் இன்னொரு நாடு மாலிக்கும் மத்தியில ஒரு போட்டி நடக்குது. ஸோ அதுல யார் வெற்றி பெற்றான்னு கேட்கிறாங்க ஊடகவியலாளர். இஸ்ரேல் கொஞ்சம் டவுனாக தான் விளையாண்டுச்சு, மாலி நல்ல முறையில் விளையாண்டு வெற்றி பெற்றுருச்சு, இஸ்ரேல் ரொம்ப தப்பா விளையாடல, நல்லா விளையாண்டுச்சுங்கிறாரு. பின்னாடி இஸ்ரேலுடைய ஆதரவாளன் கிழட்டு மூதேவி வந்து என்ன பண்றான், இஸ்ரேலுடைய கொடியை காட்டி இஸ்ரேல்னு சொல்லு, இஸ்ரேலை புகழுங்கிறான். இங்கே என்ன சங்கி பண்ணுவானோ போனா அது போல சொல்றான். 2 டைம் 3 டைம் கில்ட்டு பண்றான். இல்லைங்க சார், நான் வந்து இஸ்ரேலை தப்பா சொல்லலை, ஜஸ்ட் இன்னும் நல்லா விளையாண்டுருக்கலாம் அப்படின்னு சொன்னேங்கிறதுக்காக அவரு மீண்டும் மீண்டும் தீய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சமயத்துல அந்த நபர் அவருடைய ஒரு கெத்தான வார்த்தையை பயன்படுத்தினாரு. ஃப்ரீ பலஸ்தீன், ஃப்ரீ பலஸ்தீன், பலஸ்தீன் விடுதலையாகணும் அப்படின்னு அவர் முன்னாடி கர்ஜித்து அந்த இடத்துல இருந்து போறாரு. அவர் கர்ஜித்த பின்னாடி அவரு பதிலுக்கு இங்க எப்படி சங்கிகள் பேசுவாங்க அது போல கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு போறாரு. ஸோ இத்தகைய அந்த வார்த்தை போர் என்பது ஒலிம்பிக்குள்ள அங்கங்க ஃபேன்ஸ் மத்தியில இருந்துட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் நான் சொன்ன இந்த LGBTQ இந்த ஒலிம்பிக்குடைய ஆரம்ப நிகழ்வுல காட்டினது அருவருப்பு தக்க ஒரு விஷயமா காணப்படுது. நான் கூட சொன்னேன், அந்த லாஸ்ட் ஃபீஸ்ட், அதாவது கடைசி விருந்துன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு புகைப்படம் இருக்கு, பார்த்துருப்பீங்க. இயேசு கிறிஸ்து நடுவில் இருப்பாரு, பக்கத்துல சீடர்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஸோ இதே போல ஒரு காட்சியை வந்து அந்த செரிமனி விழால வந்து அரங்கேற்றினாங்கன்னு சொன்னேன். ஸோ இது மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துவர்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்துச்சு. கிறிஸ்துவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை வந்து இன்னைக்கு பிரான்ஸ் செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. யூத ஆதிக்கத்தை, யூத மேலாதிக்கத்தை ஓங்கி பிடித்து கிறிஸ்துவர்களை இழிவுபடுத்துதா அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த ஈவெண்ட்ல அந்த கலந்து கொண்ட சென்டர்ல இருந்த ஒரு குண்டா ஒரு கேள் நின்று இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கேள் ஆக்சுவலி ஒரு யூத பரம்பரையை சார்ந்தவள். அவருடைய விக்கிபீடியாவில் போய் படிச்சோம்னா ஜூஸ் ஃபேமிலி ஜூஸ்னே போட்டிருக்கு. உடனடியாக போய் என்ன பண்ணியிருக்க, அந்த வார்த்தையெல்லாம் மாற்றிட்டு மொரோக்கோங்கிற வார்த்தை, அவருடைய என்ன சொந்த நாட்டுடைய வார்த்தையை போட்டுட்டு ஜூஸுங்கிற வார்த்தையெல்லாம் தூக்கி விட்டு, அதாவது பப்ளிக்ல பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த அளவு கேடுகெட்ட நிலையில இருந்து தான் இன்னைக்கு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு எதிராக மொரோக்கோவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் ஆகட்டும், குறிப்பாக ரஷ்யா வந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப வன்மையாக சாடி இருக்குது. உலகத்துல கலாச்சார சீர்கேட்டை கொண்டு வரக்கூடிய இந்த LGBTQவை வந்து ஆதரிச்சு இன்னைக்கு வந்து ஒலிம்பிக் நடத்தி இருக்கிறாங்க செரிமனியில். அப்படிங்கும்போது நிச்சயமாக பிரான்ஸ் எவ்வளவு கேவலமாக, பாரிஸ் எவ்வளவு கேவலமாக செயல்படுது அப்படிங்கிற ஒரு நிலையை தான் காட்டுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலக தலைவர்கள்லாம் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.